பாஜகவிலிருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்தது ஏன் என்பது குறித்து வீரப்பன் மகளும் கிருஷ்ணகிரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளருமான வித்யாராணி விளக்கம் கொடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி வேட்பாளர் வித்யாராணி சன் நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிருஷ்ணகிரி கள நிலவரம் எனக்கு மிகவும் ஆதரவாக இருக்கு. அந்த பகுதியில முக்கால்வாசி என் அப்பா வீரப்பன் வாழ்ந்த பகுதி. விவசாயம் விவசாயம் சார்ந்த பகுதிகள் தான். அரசியலை புரிந்திருக்கக்கூடிய மக்களுடைய பகுதியா இருக்கு. நல்ல ஒரு எதிர்பார்ப்பு நிலவுது. நல்ல ஆதரவும் இருக்கும்னு நான் நம்புறேன். கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டி இருக்குது. சின்னமே ஒதுக்கப்படாத நிலையிலும் மக்களுக்கான தேவைகளை முன்னிறுத்தி தான் வாக்குகளை கேட்க போறேன். எங்கள் கொள்கைகளை வைத்து வாக்குகளை நான் கேட்க போறேன். மக்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கை அமைய எங்களின் கொள்கைகள் எந்த அளவுக்கு அவர்களுக்கு உதவும் என்பதை அடிப்படையாக கொண்டும் வாக்குகளை கேட்பேன். கடந்த சட்டசபை தேர்தலில் பெண்ணாடம் தொகுதியில போட்டியிட பாஜகவிடம் விருப்ப மனுக்களை நான் வந்து கொடுத்திருந்தேன். இந்த முறை ஏன் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு கேட்குறாங்க. இதுல எந்த ஒரு முரண்பாடும் இல்லை. கண்டிப்பா தேசியத்திற்கும் தேசியத்திற்குமான அரசியல் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு நான் பாஜகவுக்கு போனேன். ஆனால் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தேச தலைமை கிட்ட இருந்து போராடி பெற வேண்டிய சூழலை முதல்வர் ஸ்டாலினிடம் நான் பார்த்திருக்கேன். அப்படி இருக்கும்போது தமிழக அரசியல் தான் முதன்மையானது. இதை சரி செய்துவிட்டு தான் அடுத்து அங்கே செல்ல வேண்டும் என்பதை நான் முடிவு செய்திருக்கிறேன். என்னுடைய கொள்கைக்காக மக்கள் எங்கள் சின்னத்தை தேடி ஓட்டு போடுவார்கள். ஆளும் கட்சியினர் செய்த சாதனைகளை கூறி வாக்கு கேட்பார்கள். எதிர்கட்சிகள் ஆளும் கட்சிகள் செய்யாத சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பார்கள். நான் இந்த தேர்தலில் செய்ய போகும் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பேன் அப்படின்னுட்டு வித்யாராணி தெரிவிச்சிருக்காங்க. ஈரோடு சத்தியமங்கலம் காட்டுல சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வந்த சந்தன கடத்தல் வீரப்பன் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டாரு. அவருக்கு வித்யாராணி, விஜயலட்சுமி இரண்டு மகள்கள் இருக்காங்க. அவர்களில் வித்யாராணி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாஜகவில் இணைஞ்சாங்க. அங்கு அவர் பாஜக ஓபிசி அணியுடைய மாநில துணை தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா நான்கு ஆண்டுகளாகியும் அவருக்கு எந்த முக்கிய பொறுப்புகளும் கொடுக்கப்படலை. இதனால அதிருப்தியிலிருந்த வித்யாராணி பாஜகவிலிருந்து ஒதுங்கியே இருந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த பிப்ரவரி மாதம் தான் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்தித்து பேசியிருந்தாங்க. இதனை அடுத்து தற்போது கிருஷ்ணகிரி வேட்பாளராக வித்யாராணி அறிவிக்கப்பட்டிருக்காங்க.